Hey guys, welcome back to F C C French Fry. இன்றைக்கும் ஒரு ஃபியூஷன் ரெசிபி தான். பிடிக்காத ஒன்றோட பிடிச்சதை சேர்த்து சூப்பரான ஒரு பிரட்டெல்லாம் செய்ய போகிறோம். என்ன பிடிச்சது என்ன பிடிக்காதுன்னு தொடர்ந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே விளங்கும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. முதலாவது ஒரு பேக்கெட் சோயா மீட் எடுத்துருக்கிறோம். அந்த சோயா மீட்டை நல்லா சுடு தண்ணியில் இல்லாட்டி பச்சை தண்ணியில் ஊற விடலாம், கொஞ்சம் டைம் எடுக்கும். சுடு தண்ணியில் ஊற விட்டிங்கன்னா டக்குன்னு ஊறி. இதுக்குள்ளே ஒரு மசாலா பேக்கெட் ஒன்று எனக்கு வந்தது, அதையும் சேர்த்து தான் செய்ய போகிறோம். முதல்ல மூன்று மேசக்கரண்டி எண்ணெய், நல்லெண்ணெய் சேர்த்தா நல்லம். அதோட ஒரு வெங்காயம் சின்னதாக வெட்டி வச்சுட்டுக்கிறேன், அதையும் சேர்த்து ஒருக்க சாட்டே பண்ணுங்க. சாட்டே பண்ண நல்லா பொருக பொரிய வேணுமண்டியில் லைட்டாக பிரட்டிட்டு நாலு பச்சை மிளகாய் உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேருங்க. ஒரு ஹோல் உள்ளி, ஒரு முழு உள்ளியே தட்டி எடுத்துருக்கிறேன். அதோட ஒரு பிடி கருவேப்பிலை ரம்பையில் வாசத்துக்கு எவ்வளவு சேர்த்தாலும் உடம்புக்கு நல்லந்தான். சேர்த்துட்டு பெரிய சைஸில் ஒரு தக்காளி பழம் அதை சின்ன சின்னதாக வெட்டி வச்சிருக்கிறேன், அதையும் சேர்த்து ஒரு கப் பிரட்டுங்கோ. பிரட்டிட்டு இந்த இடத்துல பீர்க்கங்க பீர்க்கங்காயை குட்டி குட்டி துண்டுகளாக வெட்டி வச்சிருக்கிறேன். இப்போ சட்டி நிறைய இருக்கிற மாதிரி இருக்குது, வெந்து வரையக்குள்ள அது அடியில் போயிடும், அவ்வளவும் எங்கே இருக்கிற இடம் தெரியாமல் போயிடும். ஒரு மேசக்கரண்டி ஜஃப்னா கறித்தூள், அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு. மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் அவிய விடுங்க. அந்த பாருங்க பீர்க்கங்காய் சட்டி முக்காதட்டத்துக்கு இருந்தது, இப்போ அடியில் போயிட்டுது. இவ்வளவும் தான். அடுத்தது சோயா மீட் சேருங்கோ. இதில் காரம் ஒரு டேபிள் ஸ்பூன் நான் சேர்க்க காரணம் இந்த மசாலாவிலேயும் நல்ல காரம் இருக்குது. ஸோ காரத்தை கவனமாக பார்த்துக்கொள்ளுங்க. மசாலா இல்லையண்டா ஒன்றரை மேசக்கரண்டி வரைக்கும் சேர்க்கலாம். மசாலா இருந்ததுன்னு சொன்னால் அதுவும் நீங்கள் சேர்க்க போகிறீங்கன்னு சொன்னால் எங்களோட தூளுன்ற அளவை இன்னும் குறைச்சா கூட நல்லா. இது கொஞ்சம் காரப்பிடிப்பானது. ஏனெண்டா இதுக்கு சைட் டிஷ்ஷை நான் ஒரு ஸ்பெஷலான ஐட்டம் ஒன்று செய்திருக்கிறேன். அதோட சாப்பிடக்குள்ள இதுன்ற காரம் ஈக்குவலாக இருந்தது. மூடி போட்டு மசாலாவையும் சேர்த்துட்டு பத்து நிமிஷம் குக் பண்ணிங்கன்னா ஃபுல்லாக குக் ஆகிடும். அதோட மூன்று மேசக்கரண்டி தேங்காய் பால் நல்ல திக்கான கட்டிப்பாலாக எடுத்து சேர்த்துருக்கிறேன். ஸோ இது வந்து கொஞ்சம் காரத்தை குறைச்சிடும். அதோட சீரகத்தூள், வறுத்த சீரகத்தூள் கொஞ்சம் போல் மேலால் சேர்த்துட்டு பாதி தேசி புளி இவ்வளவுத்தையும் சேர்த்துட்டு கலந்துட்டு, தேசி புளி சேர்க்கைக்குள்ள அடுப்பு ஆஃப் பண்ணிட வேணும். தேசி புளியை சேர்த்துட்டு கலந்துட்டு கொஞ்ச நேரம் ஆற விட்டிங்கன்னு சொன்னால் சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த புளி எல்லாம் ஊறி வர. நான் இதுக்கு செய்த ஸ்பெஷல் ஐட்டம் வெள்ளைப்புக்கை தான். இந்த வெள்ளைப்புக்கைக்கு இந்த காரசாரமான குழம்பை வச்சு குழைச்சி சாப்பிட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும். இதில் எனக்கு ரொம்ப பிடிச்சது சோயாமீன், கொஞ்சம் பிடிப்பு குறைஞ்சது இந்த பீர்க்கங்காய். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள்.